நமஸ்காரம், குருஜி வேலா பேசுறேன். எண்களின் ரகசியத்தை பத்தி பேச போறேன். எண்களில் அபரிதமான ஆற்றல் கொண்டது ஒன் ஃபைவ் சிக்ஸ் நைன், ஒன்று ஐந்து ஆறு ஒன்பது. இந்த நாலு நண்பர் நாலு எண்களே மிக சிறந்த எண்களாக கருதப்படுகிறது. ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டு இது பிரச்சனைக்குரிய நம்பரா கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா பிறவியில பார்த்தோம்னா எல்லாருமே ஒன்று அஞ்சு ஒன்பதுல பிறக்கிறது இல்லை, மற்ற நம்பர்களை தான் அதிகமாக பிறக்கிறாங்க. ஸோ அப்படி பிறந்தவங்களை எப்படி இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது சக்தியை கொண்டு வர்றதுன்னு ஒரு யுக்தியை சங்கு பிள்ளைன்னு ஒருத்தர், அவர் வந்து பட்டி வீரம்பட்டி வத்தலக்குண்டில் பிறந்த ஒரு மனிதர். அவருக்கு நிறைய பேர குழந்தைகள் குழந்தைகள். அவர் தான் இதை முத முத கண்டுபிடிக்கிறார். எப்படி கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி நம்பர்ல பிறக்கும்போது அவருக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்கு. அப்ப அவர் போய் ஒரு குலதெய்வம் கோயில்ல மொட்டை போடுறார். மொட்டை போடும் போது அவர் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நிகழுது. குழந்தையே இல்லாத மனிதர்களுக்கு ஆறு ஏழு ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் குழந்தைகள் செல்வங்கள் பிறக்கும் போது எதனால இது நடந்துச்சுங்கிறத அவரே ஆராய்ச்சி பண்றாரு. நான் வத்தலக்குண்டில் கிட்ட பதினாலு வருஷம் இருக்கும்போது அவருடைய பேர குழந்தைகள் ராஜா என்பவர், அவர் பேரு ராஜா, அவர் ஒரு நாள் என்னிடம் வந்து ஜோதிட கேட்க வர்றாரு. அப்படி பழகும் போது அவர் சில ஜோதிட ரகசியங்களை, நியூமராலஜி ரகசியங்களை நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறோம். பேசும்போது இந்த ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டுல பிறந்தவங்களை நல்ல நிலைப்படுத்துறதுக்கு ஒரு ஒரு சரியான நேரத்துல வருடத்திற்கு பன்னிரெண்டு நிமிடமே வரக்கூடிய ஒரு ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்துல இந்த நம்பருக்கு இந்த நம்பர்ல மொட்டை போடும்போது அவர்கள் வாழ்க்கை மாறி. மிகுந்த பண கஷ்டம் இருக்கிறவங்களுக்கு எந்த தேதியில மொட்டை போட்டா பணம் நிறைய வரும். வேலை வாய்ப்பே இல்லாதவங்களுக்கு போட்டால் எப்படி அடிக்கடி உடலில காயம் பட்டுக்கிட்டே இருக்கும். எட்டு பதினேழு இருபத்தாறாம் தேதியில பிறந்தவங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மிக சொல்லாவண்ண துயரத்தையும் கஷ்டங்களையும் அவங்க பிறந்த நாள்ல இருந்து அடைஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்க உடம்புல அடிக்கடி காயப்படும். அதிகமாக கேன்சர் நோயில பாதிக்கப்படுறவங்க பார்த்தீங்கன்னா எட்டு பதினேழு இருபத்தாறு தேதியில இருக்கவங்க தான் அந்த கேன்சர் நோயில பாதிக்கப்படுறாங்க. நான் நிறைய பேரை ஆராய்ச்சியின் பின்னாடி தான் அதை பற்றி பேசுறேன். ஸோ மொட்டை அடிப்பதின் மூலமாக அந்த நம்பருடைய குணாதிசயங்களை ஒரு எழுபது பர்சன்ட் மாற்றி அமைச்சு சகஜமான வாழ்க்கை நிலையை அடையிறதுக்கும் சரியான பேரை தேர்ந்தெடுக்கும் போது, இப்போ எட்டாம் தேதியில பிறந்தவங்க பெரும்பாலும் ஐந்தாம் நம்பர்ல பேர் வச்சா ரொம்ப அற்புதமா அவங்க வாழ்க்கை தரம் மாறும். ஸோ ஒவ்வொரு நம்பரும் அவங்க லக்ன ராசிப்படி சரியா அமைந்தால் மட்டுமே அது வேலை செய்யும். கடக லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு சூரியனோட நம்பர் ஒண்ணுல வச்சாலும், மகர லக்கண கும்ப லக்கணத்திற்கு சுக்கிரனோட பேர் ஆறுல வைக்கும் போதும் சில மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கு எந்த நம்பரை எப்படி சூட் பண்றது அப்படிங்கிற ரகசியத்தை என்னிடம் நீங்கள் தொடர்பு கொண்டால் ஒரு நியூமராலஜிக்கல்ல எப்படி வெற்றி அடைய வைக்கிறது, பண ரீதியா எவ்வளவு பெரிய சக்தி ஆற்றலை அவங்களுக்கு கொடுக்கறதுங்கிறத நான் ரொம்ப அற்புதமா சொல்லி தருவேன். அதற்கு நீங்க என்னை தொடர்பு கொண்டால் சரியான விளக்கங்கள் கொடுத்து உங்களை வழி நடத்துவேன். குருவே சரணம்.